இதுதாங்க தாண்டிகுடி முருகன் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலோட திறந்துருக்கிற நேரம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி அப்படி இருந்திருப்பாங்க, திறந்துருப்பாங்க. காலைல 8லேருந்து சாயந்தரம் 5:30 மணி முடிய. இந்த கீழ்கண்ட ஃபோனுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். வாகனங்கள் உள்ள அனுமதி கிடையாது. அதே போல் நார்மலாக வந்துட்டு ஸ்லிப்பர் வந்து வெளியே அவுட் சைடில் தான் விடணும். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா மொதல் எடுத்தோடனே நம்ம விநாயகர் இருக்கார், முதற்கடவுள். அங்கேருந்து நம்ம லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பாதை போகுது, அதை அடுத்து பார்க்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா இது உள்ள என்ட்ரன்ஸ் நடக்கிற பாதை. உள்ளேயே கடை இருக்குது. ஸோ இந்த கடையில் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் லைக் விளக்கு, தண்ணி, நீங்கள் கேன் சுனைநீருக்கு கேன் கொண்டு வரலாம், இங்கேயே வாங்கிக்கலாம். 40 ரூபா ஒரு கேனு. இந்த கோயில் வந்துட்டு அறநிலையத்துறை கண்ட்ரெலாம் இல்லை, ட்ரஸ்ட்டு. ஸோ இங்கேயும் விநாயகர் இருக்கார். முருகனுக்கு நேராக நம்ம கருப்பர் இருக்கார். அப்படியே கொஞ்சம் நம்ம இங்கே முன்னாடி வந்தோம் அப்படின்னா காலபைரவர் இருக்கார். ஸோ காலபைரவர் சன்னதி. இப்படி ஸ்தல வரலாறு, இது எத்தனை வருஷத்துக்கு பழமையான கோவில்?
அதாவது கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பு மூலஸ்தானம் இருந்த இடத்துல ஒரு வேங்க மரம் இருந்ததாகவும், அந்த வேங்க மரத்தை பக்கத்தில் இருந்த கற்கால மனிதர்கள் வெட்ட வரும் பொழுது ரத்தமாக வந்ததாகவும், அப்போ அஸ்ரீதி சொன்னது என்னென்னா, பழத்துக்கோசரம் கோவிச்சுட்டு வந்த முருகன் இங்கே தான் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே நடந்தது.
ம் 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 ம்
அதே 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கோரக்கர் தன்னுடைய மலைவடாகம் சொல்லக்கூடிய நூலில் கற்பக முனிவருக்கு தாண்டிக்குடி முருகன் காட்சி கொடுத்ததாக அவர் தன்னுடைய மலைவடாகம்ங்கிற நூலில் எழுதியிருக்கார்.
ம் ம்
காலப்போக்கில் இந்த இடம் ஒரு அடர்ந்த வனப்பகுதியாக மாறிடுது.
ம் ம்
அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஸ்தலத்திலிருந்து தான் முதல் முதல்ல பழத்துக்கோசரம் கோச்சுட்டு முருகன் இங்கிருந்து பழனிக்கு தாண்டி குதிக்கிறார்.
ம் ம்
அதனால தான் இந்த கோவிலுக்கு தாண்டிக்குடி அப்படின்னு ஒரு பேர் வந்தது.
ம்
அதன் பிறகு இது அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தப்போ 1947ஆம் ஆண்டு ஒரு முருகன் ஒரு லீலை நடத்துகிறார்.
ம் ம்
என்னென்னா, சோமசுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். நாட்டாம, ஊர் நாட்டாம அவர் தான்.
ம்
அவரினுடைய சொந்த ஊர் சொந்த நிலங்கள் இங்கே இருக்கிறதெல்லாம்.
ம் ம்
அவர் வீட்டில் 7 பட்டு புடவை காணாமல் போகிறது.
ம்
அதை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்கோசரம் பன்றிமலையிலேருந்து ராமசுவாமிங்கிற சித்தரை கூப்பிட்டு வர்றாங்க.
ம் ம்
அவர் அந்த சேலையை கண்டுபிடிச்சி கொடுத்ததாகவும், கொடுத்ததன் பிறகு சிறிது நாட்கள் கடந்து இதெல்லாம் சோமசுந்தரம் பிள்ளையனுடைய 40 ஏக்கர் அவருடைய இடம், இந்த முருகர் கோயில் இருக்கிற இடம் எல்லாமே.
ம். இந்த இடம் ஃபுல்லாக ம். ம்.
இந்த இடத்துல ஒரு 200 மாடு பக்கம் பட்டி போட்டு மேய்ப்பாங்க.
ம்.
வாரத்துக்கு 7 மாடு 8 மாடு இறந்து போயிடும்.
ம்.
அப்போ அது என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் பன்றிமலை சுவாமிகளை மறுபடியும் மேலே கோவிலுக்கு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. இது கோயில் கிடையாது இந்த காலத்தில், இப்போ கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம். ம்.
1947 கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்திலிருந்து பழனிக்கு தாண்டி குதித்த முருகப்பெருமான் ஜோதி ரூபமாக காட்சி கொடுக்கிறார்.
ம். ம்.
அதனால் இந்த ஸ்தலத்துக்கு ஜோதிமலைன்னு பேர்.
ம்.
இப்போது ஒரு 10 பேர் கூட்டத்தில் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரியும்னா 10 பேர் என்ன சொல்லுவாங்க? இவர் சும்மா சொல்கிறாருன்னு சொல்லுவாங்க.
சரி. அதான். ஆமாம்.
அது மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் இதை நம்ப முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
பன்றிமலை அப்போ தான் அவர் சித்தர்னு நிரூபிக்கிறார்.
ம்.
அப்போ அவர் சித்தர் என்ன, பன்றிமலை சுவாமிகள் என்ன சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கும் தெரியும், அப்போ நீங்கள் கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறார்.
ம்.
அதன் பிறகு சாமி சொல்கிற 3 நாட்களில் இந்த இடத்துல சூரியன் மாதிரி ஒரு மிகப்பெரிய தீப்பிழம்பு ஏற்படுது.
ம்.
இப்போ ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து அந்த தீப்பிழம்பு எரியுது. இப்போ பன்றிமலை சித்தர்கிட்ட கேட்குறாங்க, சாமி என்ன பண்ணுறது, முருகனே முன்னின்று கோயில் கட்டுவார்
ம். முருகனை முன்னின்று கோயில் கட்டுவார் ம்.
அப்படின்னு சொல்லிடுறார். அதுபோல் அன்று இரவு சோமசுந்தரம் பிள்ளைகள் அவனுடைய கனவுல போய் முருகன் மூலஸ்தானத்தை கட்ட சொல்கிறார்.
ம். ம்.
நான் ஜோதிரூபமாக காட்சி கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ம்.
அப்போது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கற்கால மனிதர்களால் வழிபாடு செய்யப்பட்ட வேல், பீடம், பற்பல பொருள்கள் அந்த இடத்துல
ம். இருந்திருக்கு. பார்த்து.
இருந்ததாக வரலாறுகள் சொல்லுது.
ம்.
அதன் போல் அன்றிரவு சோமசுந்தரம் பிள்ளை கனவுல மூலஸ்தானத்தை கட்ட சொல்கிறாரு.
ம்.
அர்த்த மண்டபத்தொருத்தர் கனவுல போய் கட்ட சொல்கிறாரு.
ம்.
பைரவர் கோயிலை மீனிசாமி பிள்ளைன்னு சொல்லி அவருடைய கனவுல கட்ட சொல்கிறாரு.
ம்.
அதன் பிறகு ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு கனவுல போய் முருகன் கட்ட சொல்கிறார்.
ம்.
அப்போது 2000ல் 2006 சம்திங் வருஷத்தில் தினமலருங்கிற ஒரு நாளிதழில் ஒரு விஷயம் வருது, முருகனே முன்னின்று கட்டிய ஆலயம் அப்படின்னு தாண்டிக்குடி முதல் முதல் அவங்க இந்த கோயிலை எடுத்து வெளி மக்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க.
நாளிதழில். ம். இங்கேருந்து முருகன் வந்து எதனால் தாண்டினாருங்க ஐயா? என்ன காரணம்? அதாவது
அதாவது நமக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியும், சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருமணம் நடந்தது எங்கே?
ம்.
இமயமலையில் நடந்தது.
நடந்தது.
அப்போது வடபக்கம் தாழ்ந்து தென்பக்கம் உயர்ந்தது. உலகம் சமநிலை பெறுவதற்கோசரம் அகத்தியரை பொதிகை மலைக்கு வர சொல்கிறார் சிவபெருமான்.
ம்.
அவர் பொதிகை மலை வந்தது சமமானதுக்கப்புறம் 2 மலையை பரிசாக கொடுக்குறார்.
ம். ம்.
ஒன்று சிவன் மலை, இன்னொன்று சக்தி மலை. சிவகிரி, சக்திகிரி.
சிவகவி சத்.
இப்போ இருக்கக்கூடிய பழனி மலை இடும்பன் மலை.
ம்.
அதை யாரை வச்சு தூக்கிட்டு வர்றாரு இமயமலை இருந்துன்னா இடும்பனை வச்சு தூக்கிட்டு வர்றார்.
ம்.
அகத்தியனுடைய சிஷ்யன் இடும்பன்.
ம்.
அவர் தூக்கிட்டு வந்து வைக்கிறார். அங்கே வைக்கும் பொழுது முருகன் இங்கிருந்து கேட்குறார், நான் அந்த மலைக்கு வரணும், நான் எப்படி வர்றதுன்னு கேட்குறார் இடும்பன் கேட்டால்.
ம்.
அப்போது இடும்பன் சொல்கிறாரு, தாண்டி குதி அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அதனால் இந்த ஊர் தாண்டி குதி அப்படின்னு வந்தது. வருங்காலத்தில் தாண்டிக்குடி அப்படின்னு பேர் மருவிருச்சு.
தாண்டிக்குடி அப்படின்னு. ம்.
பாண்டியர்களினுடைய யானைப்படை குதிரைப்படையினுடைய இடமா இது இருந்தது பாண்டியர் காலத்தில்.
ஓ! பாண்டியர் காலத்தில்.
ஆமாம், அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஒரு இடம் இது.
ம்.
அதுவும் இல்லாமல் நம்ம கோவிலில் சுனை தீர்த்தம் மிக மிக விசேஷமானது.
ம்.
யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம், 16 செல்வங்களெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தாண்டிக்குடிக்கு வந்தாங்கன்னா அதி விரைவில் கிடைச்சிரும்.
ம். ம்.
குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க இங்கே இருக்கிற தீர்த்தத்தை தொடர்ந்து 48 நாள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுண்டான குறைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது இந்த ஸ்தலத்தினுடைய ஒரு ஐதீகம்.
ம். அது போக இங்கே இருக்கிற சுனைநீரை குளிச்சா தீராத நோயும் தீருதுன்றாங்களே.
கண்டிப்பாக தீராத வியாதிகள், கேன்சர் நோயாகவே இருந்தாலும் தீர்ந்து போயிடும்.
ம்.
அதுக்கு ஒரு ஆதாரம் என்னென்னா, நான் இந்த கோவில் ஜாயின் பண்ண ஒரு நாளில் ஒருத்தவங்க சாமிக்கு வெள்ளி செம்பு 300 கிராமில் ஒரு 40,000 செலவில் வாங்கிட்டு வர்றாங்க.
ம். ம்.
ஏன்னு கேட்கும் பொழுது, எங்களுக்கு 8 வருஷமாக குழந்தை இல்லை, இந்த முருகனை கட்ட வேண்டி நாங்கள் 48 நாள் குடிக்கிறோம், 50வது நாள் என் மனைவி கர்ப்பாயிட்டா அப்படின்னு அவங்க கர்ப்பான 3வது நாள் இந்த கோவிலுக்கு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
திருச்சியிலேருந்து வந்தாங்க அந்த பக்தர்கள்.
திருச்சியில இருந்து. ம்.
அப்படி எண்ணில்லாத செயல்களை புரிவதில் வல்லவர் தாண்டிக்குடி முருகன்.
தாண்டி.
அதில் அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க முருகன். ரொம்ப சந்தோஷம், ஆனந்த மகிழ்ச்சி.
நன்றிங்க சார்.
நல்லது.
முருகா.